வணக்கம். TNPSC 4th GROUP-கணிதம் தனி வட்டி. கடனாக பெற்ற தொகை அசல், கூடுதலாக அளித்த தொகை வட்டி. மொத்த தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி, ரெண்டுத்தையும் கணக்கிட்டால் மொத்த தொகை. தனி வட்டியை கணக்கிடுவதற்கான சூத்திரம் தனி வட்டி I equal to PNR by 100. இதில் ஐன்றது வட்டி, பின்றது அசல், என்னன்றது காலம் ஆண்டுகளில் இருக்கணும், ஆர் ஆண்டு வட்டி விகிதம். தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு அசல் ப்ளஸ் வட்டி. தனி வட்டி கணக்கிடுகையில் ஆண்டுக்கு 365 நாட்கள் என எடுத்துக்கொள்ள வேண்டும். நாட்கள் அல்லது மாதங்கள் கொடுக்கும்போது அதனை ஆண்டுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உதாரணம், 3 மாதங்கள் இருந்தாக்க அதை 3/12 போட்டு காலாண்டு. அதே மாதிரி 6 மாதங்கள் இருந்தால் 6/12 போட்டு அரை ஆண்டுகள். 9 மாதங்கள் இருந்தால் 9/12 போட்டு கேன்சல் பண்ணால் 3 தானே 3/4 வரும். அப்போ முக்கால் ஆண்டு. அதே மாதிரி 12 மாதங்கள் இருந்தால் 12/12 போட்டு ஓராண்டு. 392 நாட்கள் இருந்தால் 292/365ன்னு போட்டு 4/5 ஆண்டு. இந்த கணக்கை பாருங்கள். ரூ. 5000க்கு ஆண்டுக்கு 6% வீதம் வட்டி என 2 ஆண்டுகளுக்கான தனி வட்டியை கணக்கிடுக. அசல் வந்து பி வந்து 5000, ஆண்டு என் வந்து 2, வட்டி விகிதம் வந்து 6%. தனி வட்டி I is equal to PNR by 100. அப்போது பிக்கு பதிலாக 5000, எண்ணுக்கு பதிலாக 2, ஆறுக்கு 6 வகுத்தல் 100 போட்டு கேன்சல். இந்த 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிடணும். மீதி இருக்கிறத பெருக்குனாக்கா 600. அதுதான் வந்து உங்களுக்கு தனி வட்டி. இப்போ ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ரூ. 20,000 கடனாக பெற்ற தொகைக்கு ஆண்டுக்கு 9% தனி வட்டி எனில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி கொடுக்க வேண்டிய தொகை என்ன? அசல் வந்து 20,000, ஆண்டுகள் வந்து 5, வட்டி விகிதம் வந்து 9%. தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான formula I equal to PNR by 100. அப்போது பி வந்து 20,000 இன்ட்டு 5 இன்ட்டு 9 பை 100. அப்போது அந்த 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோவை கேன்சல், 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டோம்னா மீதி 9,000. அப்போது திருப்பி கொடுக்க வேண்டிய தொகை வந்து அசல் ப்ளஸ் வட்டி. அசல் வந்து 20,000, வட்டி வந்து 9,000, ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா 29,000.
அடுத்த கணக்கு பாருங்கள். ஆண்டுக்கு 7.5 வட்டி விகிதத்திற்கு ரூ. 10,000க்கு 120 நாட்களுக்கான தனி வட்டி மற்றும் மொத்தம் செலுத்த வேண்டிய தொகையை கணக்கிடு. அசல் வந்து 10,000, நாட்கள் வந்து 120. நாட்களில் கொடுத்துட்டாங்க. எப்பயுமே நாட்களில் கொடுத்தா நம்ம அதை ஆண்டுக்கு மாற்றிக்கணும். அப்போ 120 பை ஒரு ஆண்டுக்கு 365 நாட்கள் அதை போட்டுக்கணும். அப்போ 120 பை 365 ஆண்டுகள்னு வச்சுக்கலாம். கேன்சல் பண்ண முடிஞ்சால் பண்ணலாம், இல்லாட்டினா அப்படியே வச்சுக்கலாம். வட்டி விகிதம் R equal to 7.5%. அப்போது தனி வட்டி வந்து I equal to PNR by 100. அப்போது பிக்கு பதிலாக 10,000, எண்ணுக்கு பதிலாக 120 பை 365 இன்ட்டு 7.5 பை 100. இதை கேன்சல் பண்ணால் உங்களுக்கு 247. அப்போ செலுத்த வேண்டிய தொகை வந்து அசல் வந்து 10,000, வட்டி வந்து 247. அப்போது 10,247 ரூபாய் கொடுக்கணும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.